என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கின்றது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் நீ பார்த்ததில்லை. அந்த பள்ளங்கள் உன்னை யாரென உனக்கு உறுதி செய்யும் இடம். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை நீ சந்தித்து கொண்டு இருக்கிறாய். போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் அந்த இடம் இந்த போராட்டக்களம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், இந்த பள்ளங்களை நீ தாண்டி விட்டாய் என்றால் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை என்றும் எப்பொழுதும் என் கைகளில்தான் இருக்கிறது. என் கருவில் பத்திரமாக நீ இருக்கின்றாய். உன் குடும்பத்தையும் உன் கருவறையிலும் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்படாதே. நீயும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கின்றீர்கள். இந்த வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால் தான் கப்பல்கள் நகரும். அதே சமயம் காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் நீ கரை சேருவாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. ஆனால் அந்த ரணத்திற்கு துடுப்பாக என் வார்த்தைகள் ஆறுதலாக அமையும். நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலையில் கொண்டு வந்து தீருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா துயரங்களில் இருந்தும் எல்லா சிக்கல்களில் இருந்தும் மீட்டெடுப்பேன். இப்போது கால தாமதங்கள் நடக்கலாம், காத்திருப்புகள் நீண்டு கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, அவசரப்பட்டு முதலில் வரும் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். பொறுமையாக காத்திருக்கும் அந்த கடைசி செங்கல்தான் கோபுரத்தின் உச்சியில் அமர்ந்துவிடும். எத்தனை தூரம் நீ காத்திருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு பொறுமையாய் அமைதியாய் இருக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உயர்ந்த நிலையை நிச்சயம் அடைவாய். தாங்க முடியாத கஷ்டங்களை நீ இப்போது சந்தித்து இருக்கலாம். தாழ முடியாமல் தவிர்த்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் நீ கொள் வேண்டும். ஒரு பொழுதும் உன்னை நான் தாழ விடமாட்டேன். உன்னை இறுக பற்றி கொண்டேன். கவலைப்படாதே தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். என் நெற்றியை தொட்டதன் மூலமாக இந்த நாளில் வெற்றி உனக்கு நிச்சயமாக உறுதி செய்யப்பட்டு விட்டது. சந்தோஷத்துடனே இந்த நாளை துவங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னை ஏளனமாக சிரித்தவர்கள் கண் முன்னால் நீ வெற்றி பெற்று உயர்ந்து நிற்கப் போகிறாய். இனி நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் அதற்கான முடிவை தேடி பயணம் செய்வதால் கூடிய விரைவில் அது எல்லாமே உன்னிடம் இருந்து தீர்ந்து போகும். வெற்றியை தேடி நீ இப்பொழுது பயணம் செய்வதால் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிலையான வெற்றியும் வந்து சேரும். செல்லமே, நீ இதுவரை இழந்தது எதுவாக இருந்தாலும், அது பொன்னோ பொருளோ செல்வமோ உறவுகளோ எதுவாக இருந்தாலும், இனி ஒரு சிறு தூசி கூட ஒரு சிறு பொருள் கூட உன்னை விட்டு விலகும்படி நான் விடமாட்டேன். ஏற்றம் பெற்று நீ சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். என்னுடைய நெற்றியை தொட்டு ஆசீர்வாதம் பெற்று உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரமும் நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை சாதிக்கும்படி செய்ய போகிறேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாராவது உனக்கு பிடிக்காதது எதையாவது செய்தால் அவர்களை மறந்தும் மன்னித்தும் கடந்தும் வந்துவிடு. நிச்சயமாக உன்னை கோபுரத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிறேன். அதற்காக தானே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இப்போது நீ ஒரு விஷயத்தை பற்றி மனதில் யோசித்து கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கிறாய் அல்லவா? நீ மனதில் யோசித்து கொண்டு இருக்கின்ற விஷயம் உனக்கு சாதகமாக்க முடியுமா அல்லது பாதகமாக நடந்து முடிந்து விடுமோ என்று ஒருவித கலக்கத்திலே இருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயத்தில் நீ விரும்புகின்ற முடிவை உனக்கு சாதகமாகத்தான் நான் கொடுக்க போகிறேன். நீ நினைத்தது போலவே நிச்சயமாய் உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு முயற்சி செய். இன்றில் இருந்தே உனக்கான காலம் ஆரம்பமாகிவிட்டது. நீ காத்து கொண்டு இருப்பது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே.